தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
Kubera YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் குருமார்கள் அனைவரின் பாதம் பணிந்து எஸ்டிகே சுபம் ஜாதக ஆய்வு குழுவிலிருந்து தென்காசி சவுந்தரராஜன். அதாவது 2026க்கான கும்பராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அது நாம் பார்க்க போகிறது வந்து கும்பராசியோட பொது பலன் மட்டுமே. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பிறந்த கால ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும். அதனால் நம்ம பொது பலன் மட்டுமே பார்க்க போகிறோம். அதாவது யாராலையுமே புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது கும்பராசிக்காரங்க தான். ஏன்னா அவங்க வந்து தன்னை எங்கேயுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. தான் இப்படிங்கிறத எங்கேயுமே காட்டிக்கிட மாட்டாங்க. அதனால் அவங்கள இவங்க எப்படி என்ன ஏதுன்னு யாராலையுமே புரிஞ்சுக்கிட முடியாது. ஒரு புரியாத புதிராக இருக்கக்கூடியவங்க வந்து கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி உயர்திரு பொன்னையாசாமி அவர்கள் வந்து சொல்லுவாங்க, கும்பமலை காதல் திருமணம். அதாவது அவங்க வந்து காதல் திருமணம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க அதுலேயே ஒரு நிலை உண்டு. அதே போல் பார்த்தோம்னா ஒன்று அவங்களே காதல் திருமணம் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் காதல் திருமணம் செஞ்ச நபர் யாராவது இருப்பாங்க. அப்படி ஒரு தன்மையும் உண்டு. இப்போ நம்ம கும்பராசி கடந்து வந்த பாதைன்னு பார்த்தோம்னா, கும்பராசி வந்து ஒரு மாற்றத்தை கடந்து வந்திருப்பாங்க. ஏன்னா அது பொருளாதாரம் சார்ந்தாக இருக்கலாம், இல்லை உத்தியோகம் சார்ந்து இருக்கலாம், இல்லைன்னா தான் சார்ந்தோ ஏதோ ஒரு மாற்றம், குடும்பம் சார்ந்தோ ஏதோ ஒரு மாற்றத்தை கடந்து வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒன்று முன்ன நடந்தது திருப்பி நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். என்னென்னா ஏதோ எல்லா ஒரு பிரச்சனையும் முடிஞ்சது, பிரச்சனையோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து அப்போ நம்ம முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதே இது மீண்டும் வந்திருப்போம். என்னடா இது மறுபடியும் முதலிருந்து ஆரம்பிக்காத மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நிலையும் கும்பராசிக்காரங்க வந்து சந்திச்சிருப்பாங்க, கடந்து வந்திருப்பாங்க. அந்த நிலை வந்து நம்ம மாறிடும். அந்த தன்மை இனி மாறக்கூடிய ஒரு நிலை. அதே மாதிரி கும்ப ராசியோட அதிபதி சனி வந்து 2ல இருக்காரு. அவர் 2 இருக்கிறனால வருமானங்கள் சார்ந்த பயணம், அதாவது வருமானத்துக்காக பயணம் வந்தது. இது பயணங்களால் பொருளாதார மேன்மை. அடுத்தால இன்னொன்று பார்த்தோம்னா வருமானங்கள் விரயமாகக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் 2ல இருந்தாலும் அது காலபுருஷனுக்கு 12 அப்படின்னு விரயங்களே கொடுக்கும். மருத்துவ விரயங்களாக இருக்கலாம், இல்லை சகோதரம் சார்ந்த விரயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா குடும்பம் சார்ந்த விரயங்களாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் சுப விரயங்களாகவும் சில நேரங்களில் வீண் விரயங்களாகவும் மாறக்கூடிய ஒரு தன்மையும் கும்பராசிக்கு உண்டு. அதே பார்த்தீங்கன்னா கும்பராசி ராசியிலே வந்து யார் இருக்காருன்னா ராகு இருக்கார். ராகு அங்கே இருக்கிறது பெரிய எண்ணங்களை கொடுக்கும், பெரிய முயற்சி பண்ணணும்னு இருக்கும்.
அதுமாதிரி அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய ஒரு எண்ணங்களை வலுவாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். ஏன்னா கனவுகள், அது கனவே கண்டிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் கனவுகள் வரும். அது பெரிய பெரிய கனவு, அதாவது திரைப்படம் ஓடுறது, பெரிய படம் ஓடுறதுமே கனவு வரும். அந்த மாதிரி ஒரு கனவுகளையும் தூக்கத்தில் கொடுக்கும். எனவே வாழ்க்கை துணைக்கு ஆன்மீக நாட்டத்தையும், நண்பர்களுக்கிடையே ஒரு விரிசலையும், ஏதோ ஒரு மன முறிவுகளையோ கொடுக்கக்கூடிய ஒரு சூழலையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் சனி வந்து 2ல் இருக்கனால குடும்பம் சார்ந்தோ, இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ, இல்லை தொழில் பார்க்குற இடத்துலையோ வந்து வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பேசணும். ராகு கும்பத்தில் இருக்கனால இங்கே வந்து வேகம் இருக்கும், ஒரு உத்வேகம் இருக்கும். நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஆனால் அதை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நம்ம எதிர்ச்சியிலேருந்து இந்த வேகம் இருக்காது. அப்படிங்கும்போது அதனால் ஒரு கோபம் வரலாம். அதனால் வார்த்தைகள் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இல்லை எங்கேயாவது போனாலும் வார்த்தைகளை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். ஆனால் நம்ம வந்து நம்ம சுயம் சார்ந்த கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் முன்னோர்கள் மேலே அன்பு, அதாவது முன்னோர்கள் சார்ந்த எண்ணங்கள் வரும். முன்னோர்கள் சார்ந்த வழிபாடு செய்யக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும் இந்த காலகட்டம் வந்து. ஏன்னா ராகு வந்து கும்பத்தில் இருக்கனால. அதேமாரி முன்னோர்கள் வழிபாடும் சிறப்பு தரும். அதே போல் 2க்கும் 11க்கும் குரு பகவான் வந்து 5ல் உட்காந்துருக்காரு. அவர் 5ல் இருக்கனால குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள்கிட்ட அன்பு காட்டுறது, குருமார்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, வருமான உயர்வு மற்றும் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மையை கொடுக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை பார்த்தோம்னா கடந்து வந்த விஷயங்கள்னா தோல் சார்ந்த பிரச்சனை வந்து கொடுத்துருக்கோம். அது போன காலகட்டங்களில். அடுத்தல பார்த்தோம்னா அடிவயிறு சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருக்கோம். இதை வந்து கடந்து வந்திருக்காங்க. தற்போது அது நம்ம இனி வர காலகட்டத்தில் வந்து எந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுக்கும் பார்த்தோம்னா, கால் பாதம், சின்னம் தலை, அடிவயிறு, உணவு சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை சார்ந்த பிரச்சனை வந்து வரலாம். அதனால் அது சார்ந்த பாதுகாப்பும், அது சார்ந்த உணவு முறையும், அது சார்ந்த உடல் பயிற்சி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து, அதாவது இது 2026 வந்து கும்பராசிக்காரங்க எப்படின்னா நல்லதுன்னு பார்த்தோம்னா, தன் கட்டுப்பாட்டில் தன்னை வச்சுக்கிறது. ஏன்னா மீறுதல் வந்து ராகு கொடுப்பார். அதனால் தன் கட்டுப்பாட்டில் தன்னை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் குலதெய்வ வழிபாடும், முன்னோர்கள் வழிபாடும், அதாவது வயதானவர்களுக்கு உதவுவது. ஏன்னா ராகு கேது வந்து 1 இயர்ல இருக்கணும், வயசானவர்களுக்கு உதவுவது நல்லது. இது வந்து வருமானத்தை உயர்வையும் பொருளாதார மேன்மையும் நம் எண்ணங்களுக்கே நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து கும்பராசியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.